அம்மா இறந்த பின் நான் தான் முதலமைச்சர் ஆகியிருக்கணும். வைரலாகும் மீரா மிதுன் வீடியோ. இணையதளம் வழியாக பலர் பிரபலமாகி விடலாம் என்று என்னென்னவோ செய்து சர்ச்சையில் சிக்கியும் விடுவார்கள். அப்படி சர்ச்சைக்கே பேர் போன நடிகையாக உலா வந்தவர்தான் நடிகை மீரா மிதுன். மாடலிங் துறையிலிருந்து கேரியரை தொடங்கிய Meera Mithun Bigg Boss three நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மீம்ஸ் மெட்டீரியல் ஆகினார். அவர் செயல்பாடுகளை பலரும் கலாய்த்து வந்ததை அடுத்து பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு பின் காதலருடன் நெருக்கமாக இருக்கும் வீடியோ புகைப்படங்களை பகிர்ந்து சர்ச்சையில் சிக்கினார். இந்நிலையில் மீரா மிதுனின் பழைய வீடியோ ஒன்று இணையதளத்தில் தற்போது ட்ரெண்டிங் ஆகி வருகின்றது. அந்த வீடியோ, ஜெயலலிதா அம்மா மறைவுக்கு பின் மத்திய அரசு என்னை தான் முதலமைச்சராக சொன்னார்கள். ஆனால் நான் தான் முதலமைச்சராகிவிட்டால் ஒரு கட்டத்திற்குள் இருப்பதை போல் ஆகிவிடும். மக்களோடு மக்களாக இருக்க முடியாது என முடிவு செய்து கட்சியிலிருந்து மற்றொருவரை சிபாரிசு செய்து முதலமைச்சராக்கினேன். இது எனக்கும் தெரியும், அவர்களுக்கும் தெரியும். ஆனால் நான் அமைதியாக இருக்க காரணம் அவர்கள் இந்த விஷயத்தை வெளியே சொல்ல வேண்டும் என்பதுதான். நான் செய்த தவறு. நான் அப்போது முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று அவர் கூறிய வீடியோ தற்போது ட்ரோல் மெட்டீரியலாக மாறி ட்ரெண்ட் ஆகி வருகின்றது.